அனைவருக்கும் வணக்கம் ஸ்ரீ சரஸ்வதி பாடல் மாணிக்க ஏதும் மா தேவி கலைவாணி தென் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அருள்வாய் நீ இசை தருவாய் நீ இங்கு வருவாய் நீ லயம் தரும் வேணி அம்மா மாணிக்க மாணிக்கவினை மாதேவி கலைவாணி தென் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் நாம் பாடி நின்றால் ஞானம் பூ மணக்க பூஜை செய்தால் பூவை நீ மகிழ்வாய் நாம் பாடி நின்றால் ஞானம் வள பூவை வீணை நீ மாணிக்க கலைவாணி சொல்லெடுத்து பாட அம்மா பாட வந்தோம் அம்மா பாட வந்தோம் வெள்ளை தாமரையில் விற்றங்கள் உள்ள கோவிலே நிற்பாய் வெள்ளை தாமரையில் விட்டிருப்பாயுங்கள் உள்ள கோவிலே குறைந்து நிற்பாய் கள்ளமில்லாமல் தோணும் அன்பருக்கே என்றும் அள்ளி அறிவை தரும் அன்னையும் நீ வாணி சரஸ்வதி மாதவி பாரதி வாகதீஸ்வரி மாலினி காணும் பொருளில் தோன்றும் கலைவணி வேண்டும் வரும் தரும் நான் முகன் நாயகி மோகன ரூபினி நான்மறை போற்றும் தேவி நீ வானவர் கமுதே தேனருள் சிந்தும் கானமனோபரி கலை அணி அருள் வாய் இசை தரு நீ இங்கு வரு நீ லயம் தரும் வேணி அம்மா வீணை ஏந்தும்மா தேவி கலைவாணி தென் தமிழ் சொல்ல எடுத்தேன் பாட வட வந்து அம்மா பாட வந்து நன்றி